ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திரு திருச்செங்கோடு தொகுதியில நாமக்கல் மாவட்டம் மக்களுக்காக சந்திப்புக்காக உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை காண மக்கள் தலைவர் ரத யாத்திரை என்று இரண்டு மிக முக்கிய நிகழ்ச்சிகளுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். இது தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே நாங்கள் நேரடியாக சென்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஆரம்பிச்சு இப்ப திருச்செங்கோடு முடிச்சு இன்று மாலை நாமக்கல் டவுன்ல கேப்டனுடைய ரத யாத்திரை இருக்கிறது அப்படிங்கறத உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இன்றைக்கு சுதந்திர தினம், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள பெருமைப்படுகிறேன். இந்த சுதந்திரம் பெறுவதற்கு போராடிய நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் தியாகிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, கேப்டன் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை அவங்களுக்கு உரித்தாக்குகிறோம். இன்னைக்கு திருச்செங்கோடுல மிகவும் பிரசித்தி பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நேரடியாக சென்று தரிசனம் செய்து வந்துதான் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம். இது வந்து மூன்று தொகுதிகளில் இருக்கின்ற முக்கிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்துல இன்னைக்கு பங்கேற்றிருக்கோம். இதுல பூத் கமிட்டி அமைப்பது, பி எல் டூ அமைப்பது, கட்சியினுடைய வளர்ச்சி, அடுத்த கட்டம் கட்சியினுடைய என்னென்ன அவங்களுக்கு ஆலோசனை, இதையெல்லாம் இன்னைக்கு நாங்க கலந்துரையாடி இருக்கிறோம். அந்த வகையிலே பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் கேளுங்க.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இன்னும் அந்த உறவு நீடிக்குதா இல்ல ஏதாவது இப்ப?
இல்ல, நான் கூட்டணி பத்தி சொல்றீங்களா? இல்ல, நாங்க தான் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி என்பது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூரில் இருக்கின்ற மாநாட்டில் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம். அதுவரைக்கும் தமிழகம் முழுவதும் எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி, பூத் கமிட்டி அமைத்தல், பி எல் டூ அமைத்தல், கட்சியினுடைய ஆலோசனை கூட்டங்கள், உறுப்பினர் சேர்க்கை, இது மாதிரி எங்க கட்சியினுடைய வளர்ச்சியை தான் இப்ப நாங்க போக்கஸ் பண்றோம். அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கோம். கும்மிடி பூண்டியில ஆரம்பிச்சோம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி, இன்றைக்கு ஆகஸ்ட் பதினைந்து தொடர்ந்து நாங்க இந்த பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு திருச்செங்கோட்ல அந்த ஆலோசனை கூட்டமும் ரத யாத்திரையும் முடிச்சிருக்கோம். அதனால கூட்டணி என்பது இப்போதைக்கு நாங்க வந்து அந்த முடிவுக்கே வரலை. எங்களுடைய ஒரே போக்கஸ் கட்சி வளர்ச்சி. அதற்கு பிறகுதான் எல்லாருடைய கட்சி நிர்வாக மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளை கலந்து ஆலோசிச்சு ஒரு மகத்தான கூட்டணியை தேமுதிக இந்த முறை அமைக்கும். நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதை மட்டும் இந்த அளவு உறுதியாக இந்த நேரத்தில் சொல்றாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடலூர் மாநாட்டில் உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
தமிழ்நாடு அரசோட சமீபத்திய செயல்பாடுகள், சொத்து வரி உயர்வு, குடிநீர் சட்டம்.
அதை நான் இதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். பல பிரஸ் மீட்ல நிறைகளும் குறைகளும் கலந்த ஒரு ஆட்சியா தான் இதை நாங்க பாக்குறோம்னு. அப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கூட கேட்டாரு எவ்வளவு மார்க் போடுறீங்கன்னு. சோ நிறைய குறையும் ஈக்குவலா இருக்கிறதுனால பிப்டி பிப்டி நான் சொன்னேன். அது எல்லா டிவி சேனல் பிரஸ் எல்லாத்தையும் வந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய குறைகளும் இருக்கு, சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. நம்ம பொத்தாம் பொதுவா இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதனாலதான் சொல்றேன், நிறைகளும் குறைகளும் கலந்த ஒரு ஆட்சி.
தூய்மை பணியாளர்களை நேற்று போராட்டம் நடத்தி தூய்மை பணியாளர்களை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போது அடைச்சி வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து இங்க சுற்றுப்பயணம் வருவதற்கு முன்னாடி எனக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக பத்தாம் தேதி போனேன். பதினொன்னு மீண்டும் கிளம்பி வந்து பயணம் தொடங்கினேன். நான் நேரடியாக அந்த மக்கள் நல பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்துல நேரடியாக நான் போய் கலந்து அவங்களோட பேசி அவங்களுக்கு தைரியம் சொல்லி அவங்கள துயரில் பங்கேற்று விட்டு தான் நான் வந்து சேலமுக்கே வந்தேன். அப்போ அவங்க கிட்ட நாங்க உறுதியா பேசணும். அப்போ அவங்க சொன்னாங்க, கேப்டன் இருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுமா, நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் செய்யணும்னாங்க. உறுதியாக தேமுதிகவால என்ன முடியுமோ உங்களுக்கு உறுதுணையா இருப்போம், என்றைக்கும் உங்களுக்காக நாங்கள் எல்லா விதத்திலையும் சப்போர்ட்டிவா இருப்போம் நான் சொல்லிட்டு வந்தேன். நேத்து நைட்டு மிட் நைட் பார்த்தா பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்ணி அவங்கள வேன்ல ஏற்றி ஒரு கல்யாண மண்டபத்தை அடைச்சது நான் டிவியில பார்த்தேங்க. அதுக்கு நேத்தே நான் வந்து அறிக்கையும் நான் கொடுத்திருக்கேன். என்னன்னா அவங்க என்ன யாரு, மக்கள் நல பணியாளர்கள். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சுகாதாரமா சுத்தமா இருக்கிறோம்னா அதுக்கு அவங்கதான் காரணம். எல்லாமே ஏழைகள், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, டெய்லி ஒரு அடிப்படை வசதிகளுக்காக போராடி கொண்டிருக்கிற அடித்தட்டு மக்கள். அப்ப அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும் என்னன்னு தான் நாங்க கேட்டோம். அவங்க கேட்கறது பெர்மனன்ட் ஜாப், அதே பழைய சம்பளம், இதை தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. பட் அதை வந்து மறுக்கிறாங்க அரசு. இன்னைக்கு அதை தனியார் மயமாக்குறாங்க. அப்ப அவங்களுடைய சம்பளம் இருபத்தி எட்டாயிரத்துல இருந்து பதினைந்தாயிரமாக சுருக்கப்படுகிறது. அப்போ அவங்களோட வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவங்க வேலையும் வந்து இன்னைக்கு வந்து பெர்மனன்ட் இல்ல. இது ரெண்டு தான் அவங்க வலியுறுத்தி தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கொடி ஏத்தணும், அங்க வந்து இன்னைக்கு சுதந்திர தினம், அந்த பக்கம் தான் எல்லாரும் முதலமைச்சர்ல இருந்து எல்லாரும் போகணும் என்றதுனால நைட்டோட நைட்டா அவங்கள கைது பண்ணி மண்டபத்துல வச்சிருக்காங்க. இன்னைக்கு சுதந்திர தினம் முடிஞ்சிருச்சு. அநேகமா இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேல அவங்கள ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ஆனா இன்னைக்கு முதல்வர் சொல்லியிருக்காரு, அவங்களுடைய அனைத்து விஷயங்களிலும் அந்த அரசு கவனமாக இருந்து செயல்படுவோம், காலை உணவு அவங்களுக்கு இலவசமாக இனிமே தருவோம் என்று சில சலுகைகளை சொல்லியிருக்காரு. சில சலுகைகள் சொல்லி இருக்கிறது தேமுதிக வரவேற்கிறது இல்லைன்னு சொல்ல, பட் அவங்க எதுக்காக போராடினாங்க? ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வேலையை உறுதி செய்யணும், இந்த அரசு பழைய சம்பளத்தை உறுதி செய்யணும், அதுதான் அவங்க கோரிக்கை. கோரிக்கையை பற்றி முதல்வர் பேசாம இன்னைக்கு சாப்பாடு போடுவோம், உங்களுக்கு வேண்டிய சில ஹெல்ப் பண்ணுவோன்றது சொல்றாரு. அதனால நிச்சயமாக மக்கள் நல பணியாளர்கள் கேட்கின்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது இந்த தமிழக அரசின் கடமை என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
தமிழக அரசியல்ல விஜயோட செயல்பாடு எப்படி மேடம் பாக்குறீங்க? அவர் கேப்டனை முன்னிறுத்தியே சில விஷயங்கள் போகுது டிவிகே பொறுத்தளவு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நானும் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் களத்துக்கு வரட்டுங்க அவரு. நான் வந்து டெய்லி போற இடம் எல்லாம் பிரஸ் மீட் கொடுக்குறேன். வரட்டுங்க, முதல்ல அவர் களத்துக்கு வரட்டும், பிரஸ் சந்திக்கட்டும், மக்களை சந்திக்கட்டும். மக்கள் நல பணியை நாங்கெல்லாம் போய் ஸ்பாட்ல பாக்குறோம். அவரு அவரு அந்த அவரு இருக்கிற ஆபீஸ்க்கே வர வச்சு பாக்குறாரு. புரியுதுங்களா?
அங்க போனா கூட்டம் கூட்டிடுறோம், அதனாலதான்.
ரூம்குள்ள உட்கார்ந்து அரசியல் பண்ண முடியாதுங்க.
இதுவரையிலுமே ஆணவ கொலைகளுக்கு எதிராக எந்த ஒரு கருத்துமே சொல்லாம இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
யாரு தெரியல, அது விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
விஜய் டிவிக்கு
அவரை பத்தி இதெல்லாம் என்கிட்ட நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? எங்க எங்க கட்சியை பத்தி கேள்வி கேளுங்க, உங்க கருத்து என்னன்னு கேளுங்க, அதை நான் சொல்லுவேன். மத்தவங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, அதுக்கு நான் பதிலும் சொல்ல முடியும்.
கடந்த நாலு கடந்த நாலு கடந்த நாலு வருஷமா கடந்த நாலு வருஷமா மக்கள் பிரச்சனைகளுக்காக தேமுதிக
ஏன்னா அது என்னோட வேலை கிடையாது. அடுத்த நான்கு
வருஷமா மக்கள் பிரச்சனைகளுக்காக தேமுதிக நடத்தும் போராட்டங்கள்.
நான்கு ஆண்டுகளா
எல்லா போராட்டம் நடத்தியிருக்கோம், நீங்க பாக்கலையா? அனைத்து போராட்டங்களையும் வந்து இப்ப தமிழ்நாட்டுல எதெல்லாம் மிகப்பெரிய அளவுல இருந்ததோ அத்தனைக்கும் போராட்டம் நடத்திருக்கோம். இது ஒரு கேள்வியா கேட்கறத பத்திரிகையாளருக்கு நீங்க தொடரா வச்சிருக்கீங்க. ஆனா அதிகமாக போராட்டங்களை நடத்தியது தேமுதிக. கள்ளச்சாராயமாகட்டும், அதே போல வேலை வாய்ப்பு, இப்ப நான் மக்கள் நல பணியாளர்கள் என்று நான் வந்து பெரிய பட்டியலே இடலாம். அத்தனை போராட்டத்துக்கு களத்துக்கே நேரடியாக சென்று போராடியவர்கள் தேமுதிக. ஒரு சின்ன விஷயம்னாலும் உடனடியாக அன்னைக்கே அறிக்கை கொடுத்துருவோம். ஒகேனக்கல் பிரச்சனையா, காவேரி பிரச்சனையா, லஞ்ச ஊழலா, கள்ளச்சாராயமா, வேலை வாய்ப்பா, அதே மாதிரி கூடங்குழல மின்ன இந்த துப்பாக்கி சூடா, எந்த பிரச்சனை இருந்தாலும் தமிழ் தமிழ்நாடு முழுக்க மணல் கொள்ளையா, இது வரைக்கும் மணல் கொள்ளைக்கு தேமுதிக மாதிரி யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணல. உங்களுக்கு தெரியுங்களா? தூத்துக்குடி திருநெல்வேலி வந்து பாருங்க, டாரஸ் லாரியில லோடு லோடா பக்கத்து மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு.
தைரியமா அங்கேயே போய் ஸ்பாட்லயே நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த மணல் கொள்ளை நடக்கிற இடத்துக்கு நே நேரா போனோம். போலீஸ் கூட பயந்து அங்க போகாமல் எங்களை தடுத்தாங்க. இந்த மாதிரி எதுக்கும் வந்து பயப்படுற கூட கட்சி தேமுதிக இல்ல. இது யாருடைய கட்சி? கேப்டனோட கட்சி. மக்கள் பிரச்சனை என்றால் முதல் களத்தில் இறங்குபவர்கள் நாங்க தான். இப்ப கூட மாம்பழத்துக்கு விலை இல்ல, கிருஷ்ணகிரியில மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். எல்லா ஊர்லயும் எல்லா பிரச்சனையும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க பார்க்காம கேக்குறீங்க.
தேமுதிக தமிழ்நாடு அரசுக்கு ஐந்துல இருந்து ஐந்து மார்க் கொடுத்த மாதிரி மத்திய அரசு பாஜக அரசு கொடுக்கறதா எப்படி?
பாஜக அரசு வந்துங்க இதோட பதினஞ்சாவது வருஷமா மூணு டைம் சேம் பிரைம் மினிஸ்டர், இது பதினாறாவது வருஷம் அவர் கொடி ஏற்றி இருக்காரு கோட்டையில, இங்க டெல்லியில. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து இன்னும் நம்ம நாட்டுக்கு நிறைய செய்ய வேண்டியது, நிறைய நிறைய இன்னும் செய்யணும். நல்லா செய்யறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு உலக நாடுகள் முழுக்க ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்னைக்கு அங்கீகரிக்கிறதுனா அது மோடி அவர்கள் தான். அது கேப்டன் கூட நான் அமெரிக்கால இருந்தப்ப கண் கூட பார்த்தேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த உலக நாடுகளின் நம்பர் ஒன் லீடரா எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் மோடி அவர்கள், நாட்டு பற்று மிக்கவர். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லாம் நிறைய விஷயம் அவர் பண்றார். ஆனாலும் இன்னும் அடித்தட்ட மக்களுக்கும் இன்னும் வந்து தொழில் தொடங்க இளைஞர்களுக்கு இன்னும் நம்ம நாட்டை வல்லரசாக்குவதற்கு இன்னும் அவங்க செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது.
அமெரிக்காவினுடைய மிரட்டலுக்கு மோடி பயப்படுற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இன்னைக்கு நடக்கிற பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான அமெரிக்கா ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தை தான் நாட்டினுடைய பொருளாதார எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும் ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி நீங்க
பயந்த பய யாரை பார்த்து யார் பயப்படணும்னு ஒண்ணும் அவசியம் இல்லைங்க. இது ஒரு கேள்வி வந்து அப்படி சும்மா கேட்கறது. அமெரிக்காவை பார்த்து இந்தியாவுக்கு என்ன பயம்? ஒரு பயமும் கிடையாது. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை இன்னைக்கு வெற்றியாக நம்ம கொண்டாடி இருக்கோம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு மகத்தான வெற்றி பெற்றிருக்கோம் அந்த போர்ல. இன்னைக்கு வந்து வாஜ்பாய் அவர்கள் இருந்தப்ப கார்கில் போர்ல வெற்றி பெற்றது போல மோடிஜி அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி உடனடியா கொடுத்திருக்கோம். அதுவும் பெண்களை வைத்து, ஏன்னா கொல்லப்பட்டது பெண்கள், கணவன்மார்களை இழந்த பெண்கள் இன்னைக்கு. அதனால அந்த பெண்களை வைத்தே ஆபரேஷன் சிந்தூரை மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்கார் மோடிஜி. அதனால அமெரிக்காவை பார்த்து இந்தியா பயப்படணுன்ற ஒன்றும் அவசியம் கிடையாது. அது வெளியே அப்படி சும்மா சொல்லப்படுகிறது. அதுதான் அவர் நெக்ஸ்ட் மந்த் ட்ரம்ப்ப பார்க்க போறாருன்ற நியூஸ் நான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நிச்சயமாக இதெல்லாம் சரி செய்யணும். ஏன்னா அமெரிக்கால முக்காவாசி தமிழர்கள் தான் ஹை போஸ்ட்ல இருக்காங்க, புரியுதுங்களா? நான் கூடி கூட இருந்து பார்த்தேன் கேப்டன் கூட, எல்லா ஹை போஸ்ட்ல இன்னைக்கு தமிழர்கள் இந்தியர்கள் இருக்காங்க. இந்தியா இல்லாம அமெரிக்கா வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால சின்ன சின்ன இஷ்யூஸ் அது மோடிஜி அவர்கள் பார்த்துக்கிறார்.
குமாரபாளையத்தில் கிட்னி தொழில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தேமுதிக சார்பில் ஏதாவது
இல்ல, வன்மையா கண்டிக்கிறேங்க. இது மிக மிக தவறான ஒரு விஷயம். கேப்டனுடைய புலன் விசாரணை என்ற படத்திலேயே கிட்னி திருட்டை பற்றி தான் அவர் படம் எடுத்திருந்தாரு. இதை வச்சு ஏழை மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி அப்படி கிட்னி திருடி நீ எவ்வளவு ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட்டு போறாங்களே, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் மேல கடவுள் ஒருத்தர் இருக்காருங்க. ஆனா அவங்களே போய் வந்து குடுக்குறாங்களான்றதையும் நம்ம பார்க்கணும். மக்களை விரும்பி குடுக்குறாங்களான்றதையும் நம்ம செக் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா கட்டாயப்படுத்தி எடுத்தா அது மன்னிக்க முடியாத குற்றம். அதுக்கு மிகப்பெரிய தண்டனை கட்டாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் தேமுதிக. நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு ஃபுட்டு இருக்கு. உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி.